மோடியை கூப்பிட்டு வச்சு பிஜேபிக்கார செஞ்சு விட்டு அனுப்பியிருக்கான். ஒத்த சீட்டு வர முடியல கேரளாக்குள்ள. நீங்க நீங்க எல்லாம் அங்க போய் ரெண்டு லட்சம் பெண்களை திரட்டுவோன்னு சொல்லலாமா? இதே மணிப்பூர்ல கிறிஸ்தவ பெண்கள் என்பதனாலதான், கிறிஸ்தவ மக்கள் என்பதனாலதான் குக்கி இன மக்களை கொன்னு புதைச்சானுங்க இதே பிஜேபி. ஸ்ரீ சக்தி மோடி ஒப்பமா. இந்த இந்த மாநாட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா ஸ்ரீ சக்தி மோடி ஒப்பம். மோடியோடு பெண்கள் அதிகாரத்தை பெறணுமா? வணக்கம் தோழர்களே. மோடி நேற்று கேரளாவுல பெண்கள் மாநாட்டுல கலந்துகிட்டார். முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை மோடி கொடுத்துட்டாருன்றனால அவரை கொண்டாடி வரவேற்று ரெண்டு லட்சம் பெண்கள் வருவார்கள் என்று பயங்கரமா விளம்பரம் பண்ணப்பட்டுச்சு. கடைசியில பார்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட தேரலையா. ரொம்ப அசிங்கமா போச்சான். மோடியை கூப்பிட்டு வச்சு பிஜேபிக்கார செஞ்சு விட்டு அனுப்பியிருக்கான். அது என்ன அவருக்கு புதுசா? போற இடமெல்லாம் அப்படித்தானே புடனில தட்டி அனுப்புவாங்க. அதுவும் கேரளாக்குள்ள போயிட்டு ஓவரெல்லாம் ஆட முடியாது இல்ல, அதுதான் அங்க நடந்து போச்சு. இதுலயும் காசை கொடுத்து பொம்பளைங்களை இங்க வர வச்சிருக்கிறாங்க. வர வச்ச பெண்களைவாது கொஞ்சம் சுதாரிப்பா உட்கார வச்சிருக்கணும். வீடியோ எடுக்கிறாரு, ஒரு அம்மா கொட்டாயை விட்டு தூங்கிட்டு இருக்கு, ஒரு அம்மா இப்படியே படுத்துருச்சு, ஒரு அம்மா தோழியுடைய முதுகுல இப்படி சாஞ்சு படுத்திருக்கு, ஒரு அம்மா அப்படியே உட்கார்ந்த மணிக்கு தூங்குது, ஒரு அம்மா செல்போனுக்குள்ள பேசிட்டு இருக்கு, ஒரு அம்மா நோண்டிட்டு இருக்கு. பாவங்க, அவரை படாத பாடுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த பெண்களுக்கும் உட்கார்ந்து அவர் அரசியல்லாம் கேட்கிற அளவுக்கு மூடு கிடையாது. ஏன்னா அங்க பேசுறது அரசியலே கிடையாதுன்னு தெரியும். நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கிறாங்க பெண்கள். அப்புறம் பார்த்துருக்கிறாங்க, இங்க உட்காந்து என்ன நடக்க போகுது, கிளம்பி போவோம் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்களாம்.
അവര് നമ്മുടെ വിശ്വാസങ്ങളെ വ്രണപ്പെടുത്തുന്നു. ഈ നാട്ടിലെ ക്ഷേത്രങ്ങൾ.
ரொம்ப அசிங்கமா போச்சு போல இருக்கு. ரெண்டு லட்சம் பெண்கள், ரெண்டு லட்சம் பெண்கள், ரெண்டு லட்சம் பெண்கள் அப்படின்னு வெட்டி ஒட்டியும் வந்து சேரலையா அப்படி பெண்கள். அதனால ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்களாம். நான் என்ன சொல்றேன், ஒத்த சீட்டு வர முடியல கேரளாக்குள்ள. நீங்க நீங்க எல்லாம் அங்க போய் ரெண்டு லட்சம் பெண்களை திரட்டுவோன்னு சொல்லலாமா? அதெல்லாம் ஓவர் பில்டப்பா இருக்காதா? பிபிசி வேர்ல்டு ரெண்டு ரெண்டு ஆவணப்படம் எடுத்திருந்தாங்க தெரியுங்களா, மோடி கொஸ்டின் சொல்லிட்டு. அந்த ஆவணப்படத்தை கூட கேரளாவுல வீதி வீதியா போட்டாங்க. அவ பஸ் ஸ்டாண்ட்ல, திண்ணையில, சந்துல, தொந்துல எல்லாத்துலயும் போடும்போது அங்க கூட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்காந்து பார்த்தாங்க அந்த படத்தை. ஆனா இங்க பார்த்தா மோடி ஓட்டுற படத்துக்கு அஞ்சு பேர் பத்து பேர் கூட வரலங்க. வழிநடுகிலும் வந்து அலைகடலென திரண்டு வந்து இது கூட்டிட்டு போவாங்க, நம்மளை வரவேற்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க போல இருக்கு. நானும் கேரளா சைட்ல இருக்கிற எல்லா பிஜேபி இதையும் பார்த்துட்டேன். ஒரு ரெண்டு போட்டோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு போட்டோவும் ஒரே போட்டோ தான். ஒன்னு ஜூம்ல இருக்கு, ஒன்னு ஜூம்ல இல்ல, அப்படித்தான்.
இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் கேரளாவில் நடந்த பெண்களுக்கான மீட்டிங். அதுவும் மோடியோடு பெண்களுக்கு அதிகாரம் வழங்கணுமா? மோடி வந்த பிறகு இருக்கிற காத்தையும் புடுங்கி விட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டாரு. இதுல மோடியோட அதிகாரத்தை வாங்கி அதுல மோடி கொடுக்க போற அதிகாரம் என்ன மாதிரியான அதிகாரம் தெரியாதா எங்களுக்கு? அளந்து விட்டுருக்கிறானுங்க. இதுல என்ன தெரியுமா புஷ்ஷுனான விஷயம், தமிழ்நாட்டுல கூட ஒரு இத்து போய் பேசி திரியிற அண்ணாமலை கூட ஒரு நூறு பேரை திரட்டி போடுறாப்புல நடைபயணத்துல. ஒரு நூறு பேரை ஐம்பது பேரை திரட்டி அவர் போயிடுறாப்புல. அது ஒரு கெத்தா இருந்து போகுது. அதை கூட திரட்ட முடியாம போய் ஏமாந்து அசிங்கப்பட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர் என்றும் பாராமல் அவரை கேவலப்படுத்தி கேரளாவில அனுப்பியிருக்கிறானுங்க. அதுதான் அங்க நடக்கும், வேற வழியே இல்லை. இத்தனைக்கும் பிரைம் மினிஸ்டர் வர்றனே கொஞ்சம் கெத்தா இருக்கட்டும்னு சொல்லி கேரளாவில இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் துண்டை போட்டு ஐஸ் வச்சிருக்கிறானுங்க. அதுவும் பாரு பாரா தூக்கி தலையில வச்சிருக்கிறாங்க. என்னவா, கிறிஸ்தவ வீடுகள், கிறிஸ்தவ மிஷனரிஸ், கிறிஸ்தவ பாதிரியார்கள், கிறிஸ்தவ கோயில்கள் எல்லா இடத்துலயும் போய் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லியிருக்கிறானுங்க. சிநேக யாத்திரையாம், இந்த சிநேகத்தை கொட்டுறாங்களாம். சிநேக யாத்திரை எங்கடா போனாங்கன்னா கடந்த பத்து நாளா இதே பொழப்புல இருந்திருக்காங்க. அப்படி செஞ்சாவது பத்து பெண்களை அழைச்சிட்டு வந்து இங்க உட்கார வைக்கலாம்னு பாத்துருக்காங்க. அவங்களும் வரல. கேரளாவுல கிறிஸ்தவர்களை ஏமாத்தி ஓட்டு பொறுக்கலான்னு ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு, அதுவும் போச்சு. இப்ப நல்லா நறுக்குன்னு நாக்கப்படுங்கிறவன் நாங்க ஏக்குறோம். இதே மணிப்பூர்ல கிறிஸ்தவ பெண்கள் என்பதனாலதான், கிறிஸ்தவ மக்கள் என்பதனாலதான் குக்கி இன மக்களை கொன்னு புதைச்சானுங்க இதே பிஜேபி. இந்த கலவரத்தை தூண்டி விட்டதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் சக்தியே பிஜேபி தான். அதை செஞ்சுட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம கிறிஸ்தவர்களை அங்க அழிச்சு ஒழிச்சுட்டு இங்க வந்து சிநேக யாத்திரை நடத்துறானுங்களாம். காதுல பூ வச்சு அப்படியே வச்சுட்டு தர்றதுக்கு என்ன கேரளாவுல என்ன உங்களை மாதிரி சங்கிப்பயல்களா? சும்மா போய் அடிச்சு விடுறது. இந்த தெம்புல தான் மோடிஜி வந்தாருன்னா நாங்க அப்படியே கழட்டிடுவோம் அப்படின்னு அங்க போய் உட்கார்ந்தா அவரு கதறாரு, பாருங்க பாருங்க கேரளாவுல நாங்க வந்தா மட்டும்தான் பெண்களுக்கு நியாயம் கிடைக்கும், நாங்க வந்தாதான் நீதி கிடைக்கும், நாங்க வந்தாதான் பதவியும் கிடைக்கும், பெருமை கிடைக்கும் அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காரு. அப்புறம் இங்க வந்து மதத்தை வைத்து மனதை புண்படுத்துகிறார்கள். அவருக்கு தெரு தெருவா புண்படுத்துறாங்க போல இருக்கு. எங்க தேர்தல் வாக்கி வரான்னா அங்க போய் நின்னுகிட்டு எங்களை புண்படுத்திட்டாங்க புண்படுத்திட்டாங்கன்னு கதறுவாரு நம்ம மோடிஜி. அங்கேயும் அதே கதறல் தான். கோயிலை வச்சு அரசியல் பண்றாங்க, கோயிலுக்குள்ள வந்து இந்து மனநிலையை புண்படுத்துறாங்க, இந்தியா கூட்டணியா அந்த வேலையைத்தான் செய்யுது அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்துக்கான வேலையை அங்க செஞ்சுட்டு வந்திருக்காரு திருச்சூர்ல. எதுக்கு ஏன் திருச்சூர்ல அதை செஞ்சாருன்னா, திருச்சூர்ல ஏதோ வேலை பார்த்து வச்சிருக்காங்களாம். அங்க இவர் போனார்னா இவரை பார்த்து அப்படி பொங்கி எழுந்து ஓட்டா போட்டுருவாங்களாம், அதனால ஜெயிச்சிருவாங்களாம். அப்படி ஒரு நம்பிக்கை. எப்படி இங்க தூத்துக்குடிக்கு நிர்மலா சீதாராமன் அம்மாவை அனுப்பி அப்படியே ஓட்ட வாரிடலாம்னு நினைச்சு கடைசியில வாயிலே வாங்கிட்டு போனாங்களோ அது போலதான் இங்கேயே ஆகி போச்சு. பிரதமர் என்றும் பார்க்காமல் பின்னந்தலையில் தட்டி அனுப்பி விட்டுருக்குறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும், வாங்குறத வாங்கித்தானே ஆவாரு. ஆக அங்கேயும் புட்டுக்குச்சு. திருச்சூர்ல மொத்தமா சேர்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கூட தேராதுன்றதான் பத்திரிகை செய்திகள் சொல்லுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அளந்து விட்டாரு பாருங்க.
மத நம்பிக்கையை புண்படுத்துறாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா இங்க ஐயப்பன் கோயிலு இப்படி எல்லாம் பண்ணலாமா, ஐயப்பன் கோயில் நமக்கு எவ்வளவு பெரிய மரியாதை அப்படி இப்படின்னு அழைச்சு விட்டுருக்காரு. இங்க பாருங்க ஜி, உங்க மாநாட்டுக்கு ரெண்டு லட்சம் பெண்களை திரட்டுவோன்னு சொன்னீங்களா? உங்களால ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்களை கூட திரட்ட முடியலையா? அதோட நிறுத்திக்கணும். இதே ஐயப்பன் கோயில் பிரச்சனை வரும்போது ஐயப்பன் கோயில்ல நாங்களும் போய் வழிபாடு நடத்துவோம், பெண்களுக்கும் வழிபாட்டு உரிமை வேண்டும் என்று அன்றைக்கு இடதுசாரி கட்சிகள் அதனுடைய கூட்டணி கட்சிகளா சேர்ந்து பெண்களுக்கான சுவர் அப்படின்னு அறுநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு ஒரு மனித சங்கிலி வச்சாங்க. நினைவு இருக்கா உங்களுக்கு? அறுநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பெண்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. மிஞ்சி போனா ஒரு பதினஞ்சு லட்சம் பெண்கள் வருவாங்க, இதுல கலந்துப்பாங்கன்னு. கடைசியில பார்த்தா ஹிந்து அமைப்பை சேர்ந்த பெண்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க, சினிமா நடிகர்கள் வந்து கலந்துகிட்டாங்க, நடிகைகள் கலந்துகிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு மடங்கு ஐம்பது லட்சம் பெண்கள் இதுல கலந்துகிட்டாங்க. எத்தனை லட்சம் எதிர்பார்த்தோம்? பத்து லட்சம். வந்தவங்க எத்தனை பேரு? ஐம்பது லட்சம். ஏதோ மனசு புண்பட்டுருச்சு புண்பட்டுருச்சுன்னு சொன்னீங்களே ஜி, உங்க மனசை புண்படுத்தணும்ன்றதுக்காகவே ஒட்டுமொத்த பெண்களா அங்க வந்து நின்னு அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாங்க. அறுநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு மூணு அடுக்கா நின்னாங்க பெண்கள். இதுதான் உங்க நிலைமை, ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதுலயும் எதுக்காக இந்த ரெண்டு லட்சம் பெண்கள்னா முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்களாம். நீங்க நிறைவேற்றினாலும் ஒன்பதரை வருஷம் உட்கார்ந்து வேடிக்கை வைப்பீங்க, கடைசி தேர்தல் வரும்போது நிறைவேற்றுவீங்க. ஏன்னா இதை வச்சு பெண்கள்கிட்ட ஓட்ட ஆட்டையை போடலான்னு. ஆனால் நான் கேட்கிறேன், இந்த தேர்தல பெண்கள் வர முடியாது. சரி, அடுத்த தேர்தல் வரலாம்னா முடியாது. ஏன்னா அடுத்து நீங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அதுக்கப்புறம் தொகுதிகள் எல்லாம் பிரிக்கணும், அதுக்கப்புறம் ஓகே சொல்லணும், அதுக்கப்புறம் பெண்கள் வந்து நிப்பாங்க, அதுக்கப்புறம் ஜெயிக்கணும் பெண்கள். இன்னைக்கு நடக்கிறதமா? குறைஞ்சது பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆகாது. இந்த லட்சணத்துல நாளைக்கே நடக்கிற மாதிரி மோடியோடு பெண்கள் அதிகாரத்திற்கு வரணுமா? ஸ்ரீ சக்தி மோடி ஒப்பமா. இந்த இந்த மாநாட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா ஸ்ரீ சக்தி மோடி ஒப்பம். மோடியோடு பெண்கள் அதிகாரத்தை பெறணுமா? ஜி, நீங்க அதிகாரத்தை தந்து கிழிச்சதை நான் சொல்லவா? எந்த மோடியோட நம்ம போய் அதிகாரம் பெறணுமா? மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகி நீதி வேண்டும் ரோட்ல வந்து உட்காரும் போது கண்டுக்கவே கண்டுக்காம அந்த குற்றவாளி மேல இன்னைக்கு வரையும் ஒரு எஃப்ஐஆர் போடாம இருக்காங்க பாருங்க. அத பத்திரமா பாதுகாத்துக்க மோடியோட நம்ம வந்து போகணுமா? அந்த மோடி எந்த மோடியோட நம்ம போகணும்? ரெண்டு பெண் குழந்தைகளை அம்மனமா இழுத்துட்டு நிர்வாணமா இழுத்துட்டு வந்து மானபங்கப்படுத்தினதை பத்தி வாயே திறக்காத பிரதமரா மோடி உட்கார்ந்து இருந்தார் பாருங்க, அந்த மோடி கூட போய் நம்ம நிக்கணுமா? திரௌபதி முர்மு அப்படின்னு இந்தியாவினுடைய முதல் குடிமகளை இது வந்து தீட்டு, இது வந்து அமங்கலம், அவங்க ஒரு விதவை அப்படின்னு சொல்லி ஒரு நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கு அழைக்காம இருந்தாரே, அந்த modi கூட நம்ம போய் அதிகாரத்தை பெறணுமா? பெண்களும் பெண் குழந்தைகளும் வாழவே முடியாத அச்சுறுத்தலான நாடாக இந்தியாவை மாத்தி வச்சிருக்காரே, அந்த மோடியோட போய் நம்ம அதிகாரத்தை பெறணுமா? ஹிஜாப் அணிஞ்சிட்டு வந்தா பள்ளிக்கூடத்துக்குள்ள விடமாட்டேன்னு சொல்லி இஸ்லாமிய பெண் குழந்தைகளினுடைய கல்விக்கு ஒரு முட்டுக்கட்டையா வச்சாங்களே, அதை முடிச்சு விட ஏற்பாடு பண்ணி அவங்களுடைய அத்தனை உரிமைகளையும் பறிச்சு தூக்கி எறிஞ்சார்களே, அதை வேடிக்கை பார்த்தாரு ஜி. அந்த modi ஜி கூட போய் நம்ம அதிகாரத்தை பெறணுமா? எதிர்கட்சி பெண்கள் எதிர்கொள்ள முடியலன்னா அவங்க மேல பாலியல் குற்றச்சாட்டோட அவங்களுடைய நேர்மையையும் கேவலப்படுத்தி அவங்கள டிஸ்மிஸ் பண்ணுவாரே. உதாரணமா மஹுவா மொய்த்ரா, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி, தூக்கி வெளியெறிஞ்சாரே பதில் சொல்ல முடியாம. அந்த மனுஷனோட அந்த modi கூட நம்ம போய் அதிகாரத்தை பெறணுமா? சாமி கும்பிடுறது அனைத்திற்குமான உரிமை அப்படின்னு நம்ம எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கும்போது அதை லாஸ்டா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்தாரு பாருங்க, இன்ன வரைக்கும் வாயை திறக்காம. அந்த modi கூட போய் நாம அதிகாரத்தை பெறணுமா? அப்புறம் கட்சிக்காரனே கட்சி பெண்களையும் கட்சிக்காரனே மத்த பெண்களையும் பாலியலா சுரண்டல் பண்ணும்போது வாயே திறக்காம வேடிக்கை பார்ப்பாராம். அந்த modi கூட போய் நம்ம அதிகாரத்தை பெறணுமா? அப்புறம் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போற நேரம் முப்பத்தி மூணு சதவீதம்னு ஒரு அரசியல் நாடகத்தை அரங்கேத்துவாராம். அதை நம்ம நம்பி அவர் கூட போகணுமா? ஜி, உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துட்டோம் ஜி, கிளம்புங்க, காத்து வரட்டும். இவர் கேரளாவில இருக்கிறவங்களை இழிவுபடுத்தி கேரளா ஃபைல்ஸ் எடுப்பாராம். கேரளா பெண்கள்லாம் கையை தட்டிக்கிட்டேன்னு வாங்கலாம். அதுக்கெல்லாம் வேற ஆளு பாருங்க ஜி. தென் மாநிலங்களுக்குள்ள நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது, காலை ஊண்டவும் முடியாது, வேறு விடவும் முடியாது. கேரளாவில வழக்கம் போல உங்களுக்கு சீட்டே கிடையாது. அப்புறம் எதுக்கு போய் அங்கங்க நின்னு கதறிட்டு கிடக்குறியே? ஆ, இன்னைக்கு பட்ட அவமானத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஓரமா போய் உட்கார்ந்து உங்க ஜோலியை பாருங்க.